இப்போ நம்ம பார்க்க போற லேப்டாப் வந்து யார் யாருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு இன்ஜினியரிங் படிக்கிற Students. அதாவது இன்ஜினியரிங் பொறுத்த அளவு சிஎஸ்சி இருக்காங்க, ஐடி இருக்காங்க, ட்ரிபிள் இருக்காங்க, மெக்கானிக்கல் இருக்காங்க. இவங்க எல்லாத்துக்குமே வா ப்ரோ அப்படின்னு கேட்டால் இவங்க எல்லாத்துக்குமே தான் வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஒரு நியூ லேப்டாப் வந்து எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போற லேப்டாப் வந்து ஒரு Coding பர்பஸ்க்காக, அதாவது ஒரு CSC student, IT student, triple students இவங்க எல்லாமே வந்து இப்போ நான் சொல்ல போற லேப்டாப்பை வந்து தாராளமாக சூஸ் பண்ணிக்கலாம். லேப்டாப்போட பிராண்ட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா HP தான் நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். மாடல் நம்பர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா FD1354TU. Processor அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா Intel Core Ultra 5 125H series processor தான் நம்ம பார்த்துருக்கோம். 16 GB DDR5 RAM, 1 TB SSD, full HD IPS, 15.6 display, Windows 11ஓட வந்துருது. மைக்ரோசாஃப்ட் 365 பேசிக் வந்து 1 இயர் வரைக்கும் நமக்கு கொடுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம பேமெண்ட் கட்டி தான் வாங்குற மாதிரி இருக்கும். MS office அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2024 தான் நமக்கு கொடுக்குறாங்க. இந்த லேப்டாப்போட வெயிட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 1.65 kg. Intel Arc graphics, full HD camera with ஷட்டரோட வந்துருது. AI powered lab. இந்த லேப்டாப்போட கான்ஃபிகரேஷன் வந்து இது மட்டும் தானா அப்படின்னு கிடையாது, இன்னும் கொஞ்சம் டெப்தா இறங்கி பார்த்துரும். லேப்டாப்போட கோர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 14 கோர் 18 த்ரெட். ஆனா இந்த லேப்டாப்போட கோரை வந்து எப்படி அழகா பிரிச்சிருக்காங்க அப்படின்னா, 4 பர்ஃபார்மன்ஸ் கோராகவும், 8 எஃபிஷியன்சி கோராகவும், 2 லோ பவர் எஃபிஷியன்சி கோராகவும் இதை வந்து பிரிச்சிருக்காங்க. அப்படின்னா இது வந்து ஒரு ஹைபிரிட் கோர் டிசைன் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ வந்து ஒரு நியூ ஃபியூச்சரை வந்து இதுல ஆட் பண்ணிருக்காங்க. அப்ப நியூ ஃபியூச்சரை ஆட் பண்ணி இந்த லேப்டாப்பை மேனுஃபேக்சரிங் பண்ணதுனால என்ன ஆகும் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு வந்து லேப்டாப் ஒர்க் பண்றதுக்கு, அதாவது ஏஐ ஃபியூச்சர்ஸா இருக்கட்டும், பேட்டரி பேக்கா இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த லேப்டாப்ல வந்து பெட்டராகவே பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். அதே மாதிரி இதோட கிளாக் ஸ்பீடும் பார்த்தீங்க அப்படின்னா பி கோர், இ கோர் அப்படின்னு சொல்லி பிரிச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அந்த ஸ்பீடை வந்து அழகா ஆப்டிமைஸ் பண்ணிருக்காங்க. இந்த லேப்டாப்ல வந்து என்ன ஒரு ஸ்பெஷலா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதோட கிளாக் ஸ்பீடை வந்து அழகா பிரிச்சிருக்காங்க. எப்படின்னா நமக்கு வந்து ஒரு பி கோர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா பேஸ் கிளாக் வந்து 1.2 ஜிகாஹெட்ஸ்ல இருந்து பூஸ்ட் கிளாக் வந்து 4.5 ஜிகாஹெட்ஸ் வரைக்கும் இருக்கும். அதுவே வந்து இ கோரோட கிளாக் ஸ்பீட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 0.7 ஜிகாஹெட்ஸ்ல இருந்து பூஸ்ட் கிளாக் வந்து அப் டு 3.6 ஜிகாஹெட்ஸ் வரைக்கும் இருக்கு. அதே மாதிரி LPE கோரை பொறுத்த அளவு அப் டு 2.5 ஜிகாஹெட்ஸ் வரைக்கும் இருக்கு. பொதுவாக நிறைய பேர் கேட்குற கேள்வி என்னன்னா, பிரதர் இதுக்கு முன்னாடி வந்ததுலலாம் வந்து நமக்கு இந்த கிளாக் ஸ்பீட் அப்படின்றது வந்து ஃபிக்ஸ்டாகவே இருக்கும், 4.6 ஜிகாஹெட்ஸ் தானே இருக்கும். ஆனால் நம்ம லேப்டாப் வாங்கும் போது ஏன் இப்படி வேரி பண்றாங்க, 1.2லேருந்து ஏன் வந்து 4.5 இப்படி கொடுக்குறாங்க அப்படின்னா, இது எதுக்காக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இந்த லேப்டாப்போட பவர் எஃபிஷியன்சியாக கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எப்போ வந்து ஹை லெவலில் ஒர்க் பண்றோமோ அப்போ அது வந்து 4.6 ஜிகாஹெட்ஸ் வரைக்கும் போகும். நமக்கு வந்து எதுவும் யூஸ் இல்லை, நம்ம வந்து லைட்டாக தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா 1.5 ஜிகாஹெட்ஸ் வரைக்கும் தான் வந்து அந்த கிளாக் ஸ்பீடு வந்து போகும். அப்ப இந்த மாதிரி வந்து ஜிக்ஸாக்கா போகும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு வந்து பேட்டரி பேக் பெட்டரா பர்ஃபார்மன்ஸும் பண்ணும். இப்போ வர லேப்டாப் எல்லாத்துலயுமே வந்து இப்படிதான் கொடுக்குறாங்க, கான்ஸ்டன்டா வராது. இந்த லேப்டாப்ல வந்து NPU chip இருக்கா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இந்த லேப்டாப்ல NPU chip support இருக்கு. ஏன் அப்படின்னா இந்த லேப்டாப் வந்து ஒரு லேட்டஸ்ட் டெக்னாலஜி அப்படின்றதுனால, இது வந்து ஒரு AI powered laptop அப்படின்றதுனால கண்டிப்பா இதுல NPU chip வந்து இருக்கும். அப்ப NPU chip இருக்கிறனால எனக்கு என்ன யூஸ் ப்ரோ அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். அது ஒன்றும் இல்லைங்க. இப்போ வந்து நீங்க ஒரு மீட்டிங் அட்டன் பண்றீங்க, உங்களுக்கு பேக்ரவுண்ட் பிளர் பண்ணணும், உங்களோட வாய்ஸை வந்து நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணி கொடுக்கணும், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த NPU chip வந்து பார்த்துக்கும். இதுக்குன்னு வந்து நம்ம டெடிகேட்டடாக ஒரு சாஃப்ட்வேர் வந்து இன்ஸ்டால் பண்ணி அதை வந்து நம்ம வாய்ஸ் நாய்ஸ் கேன்சலேஷன் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இன்னும் உங்களுக்கு வந்து NPU சிப்பை பற்றி டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா NPU சிப்பை பற்றி ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். அதை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு NPU சிப்னா என்ன அப்படின்றது புரியும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்போட ஐஜிபியூ பொறுத்த அளவு இதுல வந்து ஆர்க் கிராஃபிக்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ இதுல ஆர்க் கிராஃபிக்ஸ் கொடுக்கறதுனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த GPU பொறுத்த அளவு light graphics, video editing, light gaming, so இந்த மாதிரிலாம் வந்து நம்ம இதில் ப்ளே பண்ண முடியும். உங்களுக்கு வந்து ஆர்க் கிராஃபிக்ஸ் வந்து எனக்கு பிடிக்கல ப்ரோ, அது வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கூட நீங்கள் வந்து ஸ்னாப் ட்ராகன் வந்து தாராளமாக வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்னாப் ட்ராகனும் வந்து இப்போ நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கு. நம்மளோட சப்ஸ்கிரைபர் வந்து 2 பேர் ஸ்னாப் ட்ராகன் வாங்கி ஒர்க் ஆகிட்டு இருக்கு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி ஒரு லேப்டாப் நம்ம வாங்கும்பொழுது முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் பேட்டரி பேக். அந்த வகையில் இந்த லேப்டாப்பை பொறுத்தளவு 41 வாட் ஹவர்ஸ் இருக்கு அப்படின்னா நமக்கு குறைஞ்சது 3 to 8 hours வரைக்கும் இந்த லேப்டாப்போட பேட்டரி பேக் வந்து நிற்கும். அப்போ கண்டிப்பாக 8 ஹவர்ஸ் நிற்குமா அப்படின்னு கேட்டால் பொதுவாக லேப்டாப்பை பொறுத்த அளவு கான்ஸ்டன்டாக 8 ஹவர்ஸ் நம்ம சொல்லிட முடியாது. நம்மளோட ஒர்க்குக்கு தகுந்த மாதிரி தான் மாறும். என்னன்னா 3 ஹவர்ஸ் வரும், 4 ஹவர்ஸ் வரும், 5 ஹவர்ஸ் வரும், 6 ஹவர்ஸ் வரும். அது நம்மளோட யூசேஜை பொறுத்து மாறும். நெக்ஸ்ட் வந்து டிஸ்பிளே வந்து நீங்கள் முக்கியமாக பார்க்கணும். டிஸ்பிளே பொறுத்த அளவு இதில் வந்து 15.6 இன்ச் டிஸ்பிளே தான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. 300 nits brightness இருக்கு. அப்போ இதுல 300 nits brightness இருக்கிறதுனால நம்ம வந்து லாங் டைம் வந்து நம்ம பார்த்து யூஸ் பண்றதுக்கு வந்து இது வந்து பெட்டரா இருக்கும். ரெண்டாவது IPS display தான் கொடுத்துருக்காங்க, ஆன்டி கிளார் டிஸ்பிளே. அப்படின்றப்ப நம்ம வந்து எவ்வளவு நேரம் வேணாலும் நம்ம பார்த்தாலும் நமக்கு வந்து இந்த ஹெட் ஏக்கு, ஒரு சில இரிட்டேஷன் அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த லேப்டாப்ல வந்து இருக்காது. நெக்ஸ்ட் வந்து லேப்டாப்போட கீபோர்டு. லேப்டாப்போட கீபோர்டு ரொம்ப முக்கியமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பா முக்கியம் தான். அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்ல வந்து பேக்லைட் உள்ள கீபோர்டு தான் கொடுத்துருக்காங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு Coding பர்பஸ் இந்த மாதிரி யூஸ் பண்றவங்க எல்லாமே மேக்ஸிமம் வந்து இந்த மாதிரி பேக்லைட் கீபோர்டு உள்ள லேப்டாப் தான் வாங்கணும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து காலையில வந்து காலேஜ் போயிட்டு வந்துருவோம், ஈவினிங் டைம்ல தான் வந்து நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பிப்போம். அந்த டைம்ல கொஞ்சம் பேக்லைட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம அந்த நைட் டைம்ல யூஸ் பண்றதுக்குலாம் வந்து ரொம்பவுமே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து கேமராவை பொறுத்தளவு வந்து HD camera தான் கொடுத்துருக்காங்க. 1080p கொடுத்துருக்கனால உங்களுக்கு கிளாரிட்டி வந்து சூப்பராகவே இருக்கும். அப்போ இந்த லேப்டாப்ல யார் யாரெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் சொன்ன மாதிரி தான் ஒரு CSC department படிக்கிறவங்க, IT department படிக்கிறவங்க, ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட் படிக்கிறவங்க, EC department படிக்கிறவங்க, இவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப்பை நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா எந்த ஒரு இடத்துலையுமே வந்து லேக் இருக்காது. ரெண்டாவது இந்த லேப்டாப்போட வெயிட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் கம்மியாக இருக்கிறதுனால ஈஸியாக நம்ம வந்து இதை கேரி பண்ணிட்டும் போக முடியும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே இதுக்குள்ளே அடங்கியிருக்கு. ஒரு பேட்டரி பேக்காக இருக்கட்டும், நமக்கு வந்து ஒரு வெப்கேமாக இருக்கட்டும், கீபோர்டாக இருக்கட்டும், டிஸ்பிளேவாக இருக்கட்டும், இந்த AI மூலியமாக வந்து வாய்ஸ் நாய்ஸ் கேன்சலேஷனாக இருக்கட்டும், அதாவது நம்ம வந்து காலேஜுக்கு போயிருக்க மாட்டோம், ஏதாவது ஒரு கிளாஸ் வந்து ஆன்லைனில் எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா இந்த லேப்டாப் வந்து பர்ஃபெக்டாக ஆப்ட் ஆகும். அப்போ இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் தான் எவ்வளோ ப்ரோ அப்படின்னு கேட்டால் 64990. அப்போ நீ ஒரு கேள்வி கேட்கலாம், ப்ரோ இன்னொரு 5000 ரூபா போட்டோன்னு வச்சீங்கன்னா நான் 3050 கிராஃபிக்ஸோட சூப்பரான ஒரு லேப்டாப்பை எடுத்துட்டு போயிருவானே அப்படின்னு நினைக்கலாம். இது நான் சொன்னது நான் இப்போ சொன்ன Students க்கு மட்டும்தான். உங்களுக்கான லேப்டாப் வந்து நான் அடுத்து சொல்ல போறேன். அதாவது ஒரு மெக்கானிக்கல் படிக்கிறவங்க, சிவில் படிக்கிறவங்க, ஒரு ஆர்கிடெக்சர் படிக்கிறவங்க, Editing படிக்கிறவங்க, ஒரு கேமிங் ப்ளே பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நான் சொல்ல போகிற லேப்டாப் வந்து கரெக்டாக இருக்கும். என்ன பிராண்டில் நான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா HP விக்டாஸில் தான் வந்து நம்ம சூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து இன்டெல் வேரியண்ட்ல தான் வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். இந்த லேப்டாப்போட ஸ்பெக் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா i3 13th gen, Intel Core i5 13420H. இப்போ வந்து நம்ம H சீரியஸ்ல தான் வந்து பார்த்துட்டு இருக்கோம் எல்லாமே. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 GB RTX 4050 graphics, 16 GB DDR4 RAM, 512 GB SSD Gen 4 NVMe. இதோட டிஸ்பிளே வந்து 144 Hz IPS 15.6 flicker free. இந்த ஃபிளிக்கரிங் ஃப்ரீ அப்படின்றது என்ன ப்ரோ அப்படின்னு கேட்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு கேமிங் ப்ளே பண்றதா இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து ஆஃப் அண்ட் ஆன் பண்றதா இருக்கட்டும், இல்லை ஒரு ஃபைல்லேருந்து இன்னொரு ஃபைல் நம்ம மூவ் பண்றதா இருக்கட்டும், ஒரு டேப் ஓப்பன் பண்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி டைமிங்ல சின்னதாக ஒரு ஃபிளிக்கரிங் வரும். அந்த மாதிரி ஃபிளிக்கரிங் வந்து இந்த HP Victus லேப்டாப்ல இருக்காது அப்படின்றத சொல்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா விண்டோஸ் 11 கொடுத்துட்றாங்க. ஆஃபீஸை பொறுத்தளவு 2021 கொடுத்துருக்காங்க. கூலிங் சிஸ்டத்தை பொறுத்தளவு என்ஹான்ஸ்டு கூலிங் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. ஆனா இந்த லேப்டாப்போட வெயிட் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 2.29 kg இருக்கு. இந்த லேப்டாப்போட மாடல் நம்பர் என்ன என்னன்னா FA1279TX. இதுதான் இந்த லேப்டாப்போட மாடல் நம்பர். இந்த லேப்டாப்போட ஸ்பெக்கை வந்து இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா பார்த்துருவோம். ஸோ இந்த லேப்டாப்போட கோர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா 8 கோர் இருக்கு. அதாவது 4 பர்ஃபார்மன்ஸ் கோராகவும் 4 எஃபிஷியன்சி கோராகவும் நமக்கு பிரிக்கிறாங்க. த்ரெட்டை பொறுத்த அளவு வந்து 12 த்ரெட் கொடுத்துருக்காங்க. மேக்ஸிமம் டர்போ ஃப்ரீக்வன்சியை பொறுத்த அளவு 4.60 ஜிகாஹெர்ட்ஸ் இருக்கு. மேக்ஸிமம் ஆப்ரேட்டிங் டெம்பரேச்சர் வந்து 100 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இந்த லேப்டாப்ல இன்டகிரேட்டடா வந்து UHD graphics வந்து இருக்கு. ஸோ இந்த லேப்டாப் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 8 கோர் இருக்கு, 12 த்ரெட் இருக்கு. அப்படின்றப்ப இந்த லேப்டாப்ல தாராளமா நம்ம ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ணிக்க முடியும். அப்ப இதுக்கு முன்னாடி பார்த்த லேப்டாப்ல மல்டி டாஸ்கிங் பண்ணிக்க முடியாதா அப்படின்னு கேட்டா தாராளமா பண்ணிக்கலாம். இப்போ நான் சொல்லிட்டு வர லேப்டாப் எல்லாமே மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடிய லேப்டாப் தான். அது இருக்கட்டும் போது அந்த மேக்ஸிமம் டெம்பரேச்சர் வந்து 100 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் போயிருக்காங்க. ஆனா 100 டிகிரி போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு கொஸ்டின்ஸ் இருக்கும். அதாவது HP Victus என்ன சொல்றாங்கன்னா, நாங்க தயாரிச்சிருக்கிற CPU பொறுத்த அளவு 100 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் நீங்க பண்ணலாம். அதாவது ஒரு மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது அதுக்கு மேலதான் வந்து நமக்கு போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பொதுவாக வந்து லேப்டாப்பை பொறுத்தளவு 95 டிகிரி 80 டிகிரி வரைக்கும் நம்ம வரும், அது எனக்கு தெரியும். ஆனால் 100 டிகிரி வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற அந்த என்ஹான்ஸ்டு கூலிங் அப்படின்றது தான். பொதுவாக HP விக்டாஸை பொறுத்தளவு அந்த கூலிங் சிஸ்டம் அப்படின்றது வந்து பெட்டராகவே பண்ணியிருப்பாங்க. இந்த லேப்டாப்போட பேட்டரி பேக்கை பொறுத்தளவு 70 வாட் ஹவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. 3.5 ஹவர்ஸ்லேருந்து 8 ஹவர்ஸ் வரைக்கும் இந்த லேப்டாப்போட பேட்டரி பேக் வந்து தாராளமாக நிற்கும். இதுவும் நான் சொன்ன மாதிரி தான். நீங்கள் வந்து ஒரு கேமிங் ப்ளே பண்ணும் பொழுது இந்த லேப்டாப்பில் வந்து நீங்கள் பெருசாக பேட்டரி பேக் தான் எதிர்பார்க்க முடியாது, சார்ஜிங்கில் தான் யூஸ் பண்ணி ஆகணும். பட் அதை தவிர நீங்கள் வந்து இந்த லேப்டாப்பில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம பண்ணும்போது, ஒரு யூடியூப் பார்க்கும் போதோ, இல்லை நம்ம வேர்டு யூஸ் பண்ணும் போதோ, இல்லை நம்ம Coding யூஸ் பண்ணும் போதோ, ஒரு சில விஷயங்கள் நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள் பண்ணும்போது அந்த பேட்டரி பேக் வந்து ஒரு 8 ஹவர்ஸ் வரைக்கும் நிற்கும் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. பொதுவாக இந்த HP லேப்டாப்பை பொறுத்த அளவு யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்னது வந்து என்னன்னா CS, IT, ECE, triple இவங்கள மாதிரி ஆட்கள் தான் யூஸ் பண்ணலாம். பட் இந்த HP விக்டாஸை பொறுத்தளவு எல்லாருமே யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் வந்து இதை மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. இந்த லேப்டாப்பை பொறுத்தளவு சிஎஸ்சி படிக்கிறவங்க, அதாவது ப்ரோக்ராமிங், Coding இந்த மாதிரி எல்லாம் எல்லா யூஸுமே வந்து இதில் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ECE, triple படிக்கிறவங்க, அதாவது இந்த சிமுலேஷனு அந்த மாதிரி யூஸ் பண்றாங்களா, அவங்களும் இந்த லேப்டாப்ல வந்து தாராளமாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி மெக்கானிக்கல் படிக்கிறவங்க, சிவில் படிக்கிறவங்க, ஆர்கிடெக்சர் படிக்கிறவங்க, மல்டி டாஸ்கிங் பண்ணக்கூடியவங்க, டெய்லி டாஸ்க் பண்ணக்கூடியவங்க, Editing பண்ணக்கூடியவங்க, ஒரு கேமிங் பிளே பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த லேப்டாப் வந்து கரெக்டாக ஆப்ட் ஆகும். அதுக்கேற்ற மாதிரி தான் இதை ஆப்டிமைஸ் பண்ணி வச்சிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா இது வந்து 13th gen கொடுத்துருக்காங்க. நமக்கு 8 கோர் இருக்கு, 12 த்ரெட் இருக்கு. அப்படின்றப்ப இதுல பர்ஃபார்மன்ஸ் வந்து எந்த அளவுக்கும் குறையாது. நான் ஒரு கேமிங் பிளே பண்ண போறேன் அப்படின்னா இதை வந்து RTX 4050 graphics கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். நம்ம வந்து ஒரு கேமிங் பிளே பண்ணும்பொழுது நான் வந்து ஒரு ஆட்டோகேட் பண்ண போறேன். அந்த ஆட்டோகேட் யூஸ் பண்றப்ப நான் வந்து அதை ரெண்டரிங் பண்ணணும். ரெண்டரிங் பண்றதுக்கு உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கிறது வந்து 4050 கிராஃபிக்ஸ் இருக்கு. அப்படின்றப்ப ஒரு 3D rendering இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாமே இந்த லேப்டாப்ல வந்து தாராளமாக பண்ணிக்க முடியும். அப்போ இந்த லேப்டாப்போட ப்ரைஸ் தான் எவ்வளோ ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா 78750 ப்ரோ. அப்போ இந்த லேப்டாப்பை பொறுத்தளவு ஸ்பெக் அவ்வளோதானா அப்படின்னு கேட்டால் ஸ்பெக் அவ்வளோதான். பட் இந்த லேப்டாப்பை நீங்கள் நல்லா கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு லேப்பையும் கம்பேர் பண்ணும்போது கீபோர்டு வந்து இதுலேயும் வந்து லைட்டிங் கீபோர்டு வந்துருது. பட் கேமராவை பொறுத்தளவு 720p தான் கொடுத்துருக்காங்க. ஏன் இதில் 720p கொடுத்தாங்க, அதில் மட்டும் 1080p கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது வந்து ப்ரொஃபஷனல் ஒர்க்கருக்கு, இது வந்து நம்ம எல்லாமே யூஸ் பண்ணக்கூடியவங்களுக்கு. அப்படின்றப்ப ஒரு சில விஷயங்கள் வந்து முன்ன பின்ன இருக்கும். எல்லாமே DDR4 கொடுத்துருக்காங்க ரேம், அதை பொறுத்த அளவு DDR5 கொடுத்துருக்காங்க. அப்படின்றப்ப சின்ன சின்ன விஷயங்கள் வந்து எல்லாமே மாறும். இப்போ நான் சொன்ன ரெண்டு லேப்டாப்புமே நான் சொன்ன ஒர்க்குக்கு எந்த ஒரு இடத்துலையுமே வந்து லேக் இருக்காது. லேப்டாப் வந்து பர்ஃபார்மன்ஸ் தரமாக இருக்கும். அப்போ இந்த லேப்டாப்போட வாரண்டி சப்போர்ட் எப்படி இருக்கும் அப்படின்னா பொதுவாக ரெண்டுமே நான் சொன்னது வந்து HP பிராண்ட்ல தான் சொல்லியிருக்கேன். வாரண்டி சப்போர்ட் அப்படின்றது ஹெச்பியை பொறுத்த அளவு பெட்டராகவே இருக்கும். ஆனால் நான் சொல்கிற ஒரு சில ரெக்கமெண்ட் என்ன அப்படின்னா HP விக்டாஸை பொறுத்த அளவும் சரி, நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ஹெச்பியும் சரி, ரெண்டுமே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா கீபோர்டு ஸ்கின் ஒன்று வந்து வாங்கி போட்டுருங்க மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்காக. எந்த ஒரு டஸ்ட்டும் வந்து இன்சைடு வந்து போக விட்டுறாதீங்க, மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா குறைஞ்சது நான் சொன்ன இந்த ரெண்டு லேப்டாப்பும் 5 இயர்ஸை தாண்டி தான் உங்களுக்கு வந்து ரன் ஆகும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. HP விக்டாஸை பொறுத்தளவு RTX 4050 graphics இருக்கு. அப்படின்னா நான் என்னென்ன கேம் விளாடுறதுன்றதை நான் சொல்லிடுறேன், அதையும் பார்த்துங்க. கம்பெனி ரெக்கமெண்ட் பண்றது, அவங்க ரெக்கமெண்ட் பண்றது பார்த்தீங்கன்னா GTA 5, Cyberpunk 2077, World of Warcraft, Witcher 3, God of War 4, FIFA 23. So இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே இந்த லேப்டாப்ல வந்து தாராளமாக வந்து ப்ளே பண்ணலாம். இது வந்து அந்த HP Victus recommend பண்றாங்க, இந்த மாதிரி கேம்ஸ் எல்லாமே வந்து நம்ம ப்ளே பண்ணலாம் அப்படின்றது. அப்போ ஓவராலாக நம்ம இந்த ரெண்டு லேப்டாப்பையும் கம்பேர் பண்ணி நம்ம எடுக்கணும் அப்படின்னா நான் சொன்னது வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து எல்லாமே தெளிவாக சொல்லி தான் உங்களுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இது இல்லாமல் ஒரு சில விஷயங்களை வந்து நான் விட்டுருப்பேன். ஏன்னா நான் மெயினான விஷயங்கள் மட்டும் தான் சொல்ல முடியும். அதாவது லேப்டாப்போட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அது எப்படி நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இது உங்களுக்கு லேக் இருக்குமா லேக் இருக்காதா அப்படின்றத மட்டும் தான் என்னால் சொல்ல முடியும். இது இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஷோரூம்குள்ளே போயிட்டு அங்கே இந்த மாதிரி ஒரு மாடல்ஸ் நான் சொன்ன மாடல்ஸ்லாம் வச்சிங்க. வச்சுட்டு அங்கே ஃபியூச்சரில் வேறு என்னென்ன வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத கலெக்ட் பண்ணி வச்சிங்க. கலெக்ட் பண்ணி வச்சுட்டு அதுலேருந்து நீங்கள் ஒரு லேப்டாப்பை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் கிடைக்கும். எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஏமாறாதீங்க. ஏன்னா நம்ம வந்து ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தான் இது. ஒரு 60,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம்னா அது வந்து நமக்கு வந்து ஒரு 5 வருஷம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஓடணும். அப்படி இருந்தால் தான் நமக்கு வந்து அது ஒரு மனசு திருப்தியாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி லேப்டாப்ஸ் தான் நான் வந்து ஒவ்வொன்றா நான் சூஸ் பண்ணி சொல்லிட்டு இருக்கேன். இப்போ நான் சொன்ன லேப்டாப் தான் வாங்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இப்போ நான் சொல்லிட்டேன். உங்களுக்கு இதை வச்சுட்டு ஒரு ஐடியா பண்ணி உங்களுக்கு எந்த லேப்டாப் வாங்கணுமோ அதை வந்து நீங்கள் சூஸ் பண்ணீங்க. நான் அப்பப்போ வந்து ஏதாவது ஒரு பிராண்டில் வந்து குறை இருந்துச்சுன்னா அதை அப்பப்போ வந்து நான் சொல்லிக்கிட்டே வரேன். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.